கடந்த 60 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்ற அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கான போராட்டம் கடந்த அதிமுக ஆட்சியில் அந்த திட்டம் நடைபெறுவதற்கான பணிகள் தொடங்கி அவிநாசி பகுதி மக்களின் தாகம் தீர்ப்பதற்கான திட்டம் தொடங்கப்பட்டது. பல்வேறு சூழ்நிலைகளில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பின்பு கடந்த 3 ஆண்டுகளாக திட்டம் நடைமுறைக்கு வரவில்லை. அவிநாசி பகுதி மக்களின் பின்தங்கிய பகுதியான அவிநாசி பகுதி மக்களின் பொருளாதார வளர்ச்சியும் வேளாண்மை வளர்ச்சியும் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தின் மூலமாகவே நடைபெறும் என்ற சூழ்நிலையில் அந்த திட்டம் தாமதமானது பல்வேறு வகையில் அந்த மக்களுக்கு பெருத்த ஏமாற்றத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தியது. இந்த சூழ்நிலையில் இன்று தமிழக முதல்வர் அவர்களால் இந்த திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. இந்த பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியும் ஒரு புத்துணர்ச்சியும் கொடுத்துள்ளது என்று சொன்னால் மிகையாகாது. அதே போல் இந்த திட்டத்தில் விடுபட்டு போன குட்டைகளாக ஏறக்குறைய 1350 குட்டைகள் இந்த திட்டத்தில் சேர்க்கப்படாமல் உள்ளது. அந்த குட்டைகளுக்கான தண்ணீரும் இந்த திட்டத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டால் அவிநாசி சுற்றுவட்டார பகுதி மொத்தமும் வேளாண் வளர்ச்சியில் மிகப்பெரிய அளவுக்கு போவதற்கான சூழ்நிலை உருவாகும். அந்த பகுதி மக்களின் வளர்ச்சியும் இதன் மூலமாக நிச்சயம் உயரத்திற்கு செல்லும். அந்த குட்டைகளையும் கூடிய விரைவில் இந்த திட்டத்தில் இணைத்து அந்த பகுதி மக்களின் தாகத்தை தீர்க்க வேண்டும் என்பதற்கு தமிழக அரசை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. கொங்கு மண்டலத்தின் நீர் ஆதாரத்திற்கான போராட்டத்தில் எப்படி அவிநாசி அத்திக்கடவு போராட்டம் திருப்பூர் வடக்கில் மிக எழுச்சியாக நடைபெற்று இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்ததோ, அதே போல் திருப்பூர் தெற்கு பகுதி பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன திட்டம், பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்டம், இந்த திட்டமும் காமராஜர் ஐயா அவர்களால் 1960இல் ஆரம்பிக்கப்பட்ட திட்டம் 4.5 லட்சம் ஏக்கருக்கு மேற்பட்ட பாசனத்திற்கு பயன்பட்டு கொண்டு வருகிறது. இந்த பகுதியில் மக்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்களிப்பை பிஏபி பாசன திட்டம் ஏற்படுத்தியது என்று சொன்னால் மிகையாகாது. அந்த திட்டத்தில் ஆனைமலை நல்லாறு திட்டம் விடுபட்டு போய்விட்டது. அந்த திட்டம் நிறைவேற்றப்பட்ட போது விடுபட்டு போன அணைகளாக ஆனைமலை நல்லாறு திட்டம் உள்ளது. அந்த அணைகள் கட்டப்பட்டால் இன்று தண்ணீர் பிரச்சனையில் சிக்கி தவிக்கும் பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்டம் தண்ணீர் பிரச்சனையிலிருந்து மீண்டு இந்த மக்களுக்கு தண்ணீரை போதிய அளவு கொடுக்க முடியும் என்ற சூழ்நிலையில் அந்த திட்டம் தொடர்ச்சியாக நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. அந்த திட்டம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதற்காக ஆனைமலை நல்லாறு தண்ணீருக்கான இயக்கம் என்ற இயக்கத்தை ஆரம்பித்து 100க்கும் மேற்பட்ட கிராமங்களில் விழிப்புணர்வு பலகையெல்லாம் ஏற்படுத்தி வைத்தோம். ஆனால் திட்டம் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் சமீபத்தில் இல்லாத சூழ்நிலையில் தமிழக அரசு உடனடியாக செயல்பட்டு அந்த ஆனைமலை நல்லாறு திட்டத்தை போர்க்கால அடிப்படையில் நிறைவேற்றினால் திருப்பூர் தெற்கு பகுதியும் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சிக்கு உள்ளாகும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அந்த திட்டம் நிறைவேற்றுவதற்கு நாங்கள் தொடர்ச்சியாக விவசாய சங்கமும் மக்களும் அரசியல் கட்சிகளும் போராடினாலும் கூட தமிழக அரசு கேரள அரசோடு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த திட்டத்தை கூடிய விரைவில் நடைமுறை கொண்டு வந்து சேர்த்தால் எங்கள் பகுதி, குறிப்பாக நான்லாம் பிஏபி பாசன பகுதி விவசாயி, எங்கள் குடும்பம் பிஏபி பாசன தண்ணீரை நம்பித்தான் நாங்கள் விவசாயம் செய்து கொண்டு வருகிறோம். அதே போல் லட்சக்கணக்கான மக்கள் பிஏபி பாசன திட்டத்தை நம்பித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த மக்களின் தாகம் தீர்ப்பதற்கும் பாசன திட்டத்தின் மூலமாக பயிர்கள் செழிப்பதற்கும் இந்த திட்டம் உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம்.